ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் காலடியில் கடல் மடியில் கடைக்கோடி வரை படை கட்டி ஆண்ட பூமி உன்னை பார்த்து சிரிக்குது தமிழா. கீழடியின் தொன்மையும் கீர்த்திகளின் உண்மையும் கிடைப்பதற்கரிய அறநூல்கள் கூறும் தன்மையும் அவை கற்றுக் கொடுத்த தன்மானம் எங்கே போறது தமிழா? நாலடி தந்த தமிழா, நீ நசுங்கி காலடியில் சாகையில் தமிழ்தாய் என்னென்ன வேதனை உற்றிருப்பாள். அரசியலை அறத்தை அகில உலகிற்கு கற்றுக் கொடுத்த இனம் தரையில் தேடும் தலைவனை திரையில் தேடுகிறது. நிழலை நிஜமென்று நம்பி விழலுக்கு நீர் பாய்ச்சுகிறது. நாயகன் வேறு, கதாநாயகன் வேறு. உன் இனத்தின் வருத்தம் துடைக்க இரத்தம் கொடுத்த அத்தனை உறவுகளும் உன் நாயகன். அவர்களை மறந்து நீ அட்டை கத்தியின் பின்னா செல்கிறாய். வெட்டு கத்தி காட்டி தமிழிச்சி உன்னை வீரத்தோடு வளர்த்து நிற்க, அட்டை கத்தி பின்பு செல்லும் உன் பண்பு கண்டு வெகுண்டெழுகிறது என் நெஞ்சு இன்று. மாறிவிடு தமிழா, மாறிவிடு, இல்லையேல் உலகமே உன்னை நினைத்து காரி உமிழ்ந்து விடும்.